வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தியாகி அன்சாரி துரைசாமி அவர்களின் நூற்றி பத்தொன்பதாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரரும் புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவருமான தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறையால் இன்று கொண்டாடப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை மகாத்மா காந்தி சாலை சந்திப்பில் அதிதி ஹோட்டல் முன்பு உள்ள அன்னாரது சிலைக்கு சிறப்பு விருந்தினர்களான சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி, K S P Ramesh, Lakshmikanthan, முன்னாள் எம்எல்ஏ இளங்கோ, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன், தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகன், ரங்கநாயகி குடும்பத்தினர் தலைமையில் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அதிகாரிகளால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமி வாழ்ந்து மறைந்த அம்பலத்தடையார் மடம் வீதியில் உள்ள இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாள் தலைமையில் துணை சபாநாயகர் ராஜவேலு முன்னிலையில் அன்னாரது உருவ படத்திற்கு மாலை அணிவித்து ஏழை எளிய மக்களுக்கு ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார்கள். அன்னாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்த அனைவருக்கும் தேநீர் விருந்து வழங்கப்பட்டது. மேலும் இரு நிகழ்ச்சிக்கும் வருகை புரிந்த அனைவரையும் தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகன் தலைமையில் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தியாகி அன்சாரியின் தங்கை மகள் ரங்கநாயகி, பன்னீர்செல்வம் பிரான்ஸ், முன்னாள் வார்டு உறுப்பினர் அரியாங்குப்பம் கூட்டுறவு கடன் சங்க இயக்குனர் காக்காயந்தோப்பு கந்தன் என்கின்ற மெய்யழகன், கூட்டுறவு கடன் சங்க இயக்குனர் சங்கர், சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகன், மகன்கள் டாக்டர் சண்முக சுந்தரம், நீதிபதி ஓம் பிரகாஷ், மருமகள்கள் ஷியாமலா, ஜெயராணி மற்றும் பேரப்பிள்ளைகள் தீப்தி, சச்சின், ரஷீத், இம்ருத்திகா மற்றும் தியாகிகள் குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தியாகி அன்சாரி துரைசாமி அவர்களின் பிறந்த நாள் விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தியாகி அன்சாரி துரைசாமி அவர்களின் நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவர்களின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். இவ்விழாவில் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இலக்கு எது? நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய மேன்மை, நம்மளுடைய வளர்ச்சி, இது மட்டும்தான் இருக்கணும். அதை விட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, வெக்கப்படக்கூடாது. எதுக்காக வெக்கப்படணும்? பொய் சொல்றதா வெக்கப்படணும், திருடுறதா வெக்கப்படணும். உண்மையை பேசுறதுக்கும் நன்மையை செய்யறது வெக்கப்படணும். யார் என்ன செஞ்சாலும் சரி, எனது கடமை பணி செய்து கிடப்பதுன்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட தலைவர் வாழ்ந்த புண்ணிய பூமி நமது பாரத பூமி. இந்த பூமியை வந்து எந்த ஒரு காரணம் சரி, அந்நிய சக்திகள் இருந்து எத்தனை பேர் பாடுபட்டு ரத்தத்தை சிந்தி வேர்வை இருந்து உயிரை விட்டு பாடுபட்டு நமக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் அந்த சுதந்திரத்தை பேணி வளர்த்து நம்ம காப்பாற்றணும். தலைவர்கள் சில போற்றப்படணும். அதனாலதான் புதுச்சேரியில் இருக்கிற ஒவ்வொரு சிலைகளுக்கும் அவங்களுடைய பிறந்த நாளைக்கு இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட், அது தமிழ் என்ன சொல்லுவாங்க? தமிழ் என்ன சார் சொல்லுவாங்க? சொல்லுங்க, எந்த டிபார்ட்மெண்ட்? Information department.
மாணவ செல்வங்கள், குறிப்பாக நம்முடைய அன்சாரி துரைசாமி பள்ளிக்கு வருகை செய்தல் என்பது அவருக்கு மிகவும் பிடித்தது மற்றும் அவசியமானது என்று கருதி ஒவ்வொரு முறை வருகிற போதும் ஒவ்வொரு
மாணவர்களுக்கு தெரியாத ஒன்றை ஐயா வந்து வந்து தான் சொல்லி தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்சாரி துரைசாமி ஐயா தியாகி அவர்களுடைய அருமையும் பெருமையும் ஐயா ஐயா மூலமா தான் எங்க மாணவர்களுக்கு பெரும்பாலும் தெரிய வந்திருக்கு. இதுக்கு நாங்க முதல்ல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்தாங்க மேடம், இந்தாங்க, நீ என்ன எல்லாரும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இந்த பக்கம் பாய்ஸ் கொடுங்க.
வாதானூரில்.
தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இன்று ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுதந்திர போராட்ட வீரரும் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவருமான தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்தநாள் விழா புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறையால் கொண்டாடப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை மகாத்மா காந்தி சாலை சந்திப்பில் அதிதி ஹோட்டல் முன்பு உள்ள அவரது சிலைக்கு புதுவை அரசு சார்பில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் Bhaskaran Dakshinamoorthy, K S P Ramesh, Lakshmikanthan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன், தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரக்ஷகன், ரங்கநாயகி குடும்பத்தினர் தலைமையில் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இதைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமி வாழ்ந்து மறைந்த அம்பலத்தடையார் மடம் வீதியில் உள்ள இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள் தலைமையில் துணை சபாநாயகர் ராஜவேலு முன்னிலையில் அவரது படத்திற்கு மாலை அணிவித்து ஏழை எளிய மக்களுக்கு ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்த அனைவருக்கும் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. வருகை புரிந்த அனைவரையும் தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரக்ஷகன் தலைமையில் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தியாகி அன்சாரியின் தங்கை மகள் ரங்கநாயகி, பன்னீர்செல்வம் பிரான்ஸ், முன்னாள் வார்டு உறுப்பினர் அரியாங்குப்பம் கூட்டுறவு கடன் சங்க இயக்குனர் காக்கையன் தோப்பு கந்தன் என்ற மெய்யழகன், கூட்டுறவு கடன் சங்கம் இயக்குனர் சங்கர், சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரக்ஷகன், மகன்கள் டாக்டர் சண்முக சுந்தரம், நீதிபதி ஓம் பிரகாஷ், மருமகள்கள் ஷியாமலா, ஜெயராணி மற்றும் பேரப்பிள்ளைகள் தீப்தி, சச்சின், பிரஷித், மந்திகா மற்றும் தியாகிகள் குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இனி விரிவான செய்திகள். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்தநாள் விழா செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது.
சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை மகாத்மா காந்தி சாலை சந்திப்பில் அதிதி ஓட்டல் முன்பு உள்ள அன்னாரது சிலைக்கு சிறப்பு விருந்தினர்கள் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன், தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத்ரட்சகன், ரங்கநாயகி குடும்பத்தினர் தலைமையில் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அதிகாரிகள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமி வாழ்ந்து மறைந்த அம்பலத்தடையார் மடம் வீதியில் உள்ள இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள் தலைமையில் துணை சபாநாயகர் ராஜவேலு முன்னிலையில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத்ரட்சகன் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தியாகி அன்சாரியின் தங்கை மகள் ரங்கநாயகி மற்றும் தியாகிகள் குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பொது தியாகி அன்சாரி துரைசாமியின் நூற்று பதினெட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவரின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். விழாவில் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் ஜெகனாசியா, அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முருக.
தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி சுதந்திர போராட்ட வீரரும் புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவருமான தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறையால் கொண்டாடப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் உள்ள அவரது சிலைக்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, கே எஸ் பி ரமேஷ், லட்சுமிகாந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன், தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகன் ரங்கசாமி குடும்பத்தினர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அவர் வாழ்ந்து மறைந்த அம்பலத்தடையார் மடம் வீதியில் உள்ள இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள் தலைமையில் துணை சபாநாயகர் ராஜவேலு முன்னிலையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பன்னீர்செல்வம் பிரான்ஸ் முன்னாள் வார்டு உறுப்பினர், அரியாங்குப்பம் கூட்டுறவு கடன் சங்க இயக்குனர் காக்கையந்தோப்பு கந்தன் என்கிற மெய்யழகன், கூட்டுறவு கடன் சங்க இயக்குனர் சங்கர், சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகனின் மகன்கள் சண்முக சுந்தரம், நீதிபதி ஓம் பிரகாஷ், மருமகள்கள் ஷியாமலா, ஜெயராணி மற்றும் பேரப்பிள்ளைகள் தீப்தி, சச்சின், ரஷித், மிருத்திகா மற்றும் தியாகிகள் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
சரவணகுமார். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாம் முறையாக பதவிக்கு வந்தது பெருமைக்குரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரெஞ்சு இந்தியா விடுதலை போராட்ட வீரர் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்த நாளான இன்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்த நாள் அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ராஜவேலு, அரசு கொறடா திரு ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு கே எஸ் பி ரமேஷ், திரு பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, திரு லட்சுமிகாந்தன் ஆகியோர் அன்சாரி துரைசாமி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி இரண்டு ஆண்டு கால பிஎட் பட்டப்படிப்பில் சேர புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த பட்டப்படிப்பு முடித்த மாணவ மாணவியர் வரும் பதினெட்டாம் தேதிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் என கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி சுருக்கம் நிறைவு பெறுகிறது.
ஆகாஷ்வாணி புதுச்சேரி வானொலி நிலையம். நேரம் ஏழு மணி இரண்டு நிமிடம். திரை இசையில் உயிரே உனக்காக படத்திலிருந்து எஸ் ஜானகி குழுவினரோடு பாடிய பாடல் கேட்கலாம்.
பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்ட வீரர் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்த நாளான இன்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. வணக்கம்.
ஆகாஷ்வாணி புதுச்சேரி வானொலி நிலையம். நேரம் ஆறு மணி இருபது நிமிடம். புதுச்சேரி வானொலி நிலையம் மற்றும் நூற்றி இரண்டு புள்ளி எட்டு எஃப்எம் ரெயின்போ புதுவை இணை ஒலிபரப்பில் மனோரஞ்ச.